Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ பொருள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மூலயமா யாராவது ஒருத்தவங்க பயனடைச்சா கூட எனக்கு ரொம்ப நன்மை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நுங்குல உள்ள சத்துக்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நுங்குல விட்டமின் பி, இரும்பு சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இருக்குது. இதில் அடங்கியிருக்க சத்துக்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு உடல் வெப்பத்தையும் தணிக்க உதவியாக இருக்குது. நுங்குல கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் ஆற்றல் இருக்குது. நுங்குல உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியை கட்டுப்படுத்துது. அதோடு மட்டுமே இல்லாமல் மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கை சரி செய்யுது. உடல் உஷ்ணத்தால் அவதிப்படுபவர்களுக்கு தண்ணி எவ்வளோ குடித்தாலுமே தாகம் அடங்காது. ஸோ அந்த டைமில் நீங்கள் பனை நுங்கை சாப்பிட்டீங்கன்னா தாகம் அடங்கி உற்சாகமாக இருக்கும். ரத்த சோகை பிரச்சனைகளுக்கு நுங்கு ஒரு நல்ல மருந்து. நுங்கில் காணப்படும் அந்தியோசின் எனும் ரசாயனம் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வராம தடுக்குது. குடல் புண்ணை குணப்படுத்தி ஆரோக்கியமான குடலுக்கு நுங்கு ஒரு சிறந்த தீர்வா இருக்கு. கோடை காலத்துல வெயில் ரொம்ப அதிகமா அடிக்கிறதுனால கொப்பளம், சூட்டுக்கட்டிகள் வரும். இது வராமல் தடுக்க நுங்கு சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும். நுங்கு அதிகம் சாப்பிட்டால் உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து வெயிலினால் ஏற்படும் மயக்கம் குறையும். ஸோ இந்த வெயில் காலத்துல நுங்கு அதிகமாக வாங்கி சாப்பிடுங்க, உடலை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த மாதிரி ஹெல்த் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.